இன்றைய தியானம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஒன்று சாமுவேல் முப்பது எட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை அடிக்கடி நீங்கள் வாசித்திருக்கலாம், தியானித்திருக்கலாம், வாக்குத்தத்தமாய் பெற்றிருக்கலாம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மில் ஒருவருக்கோ அல்லது சிலருக்கோ அல்லது வாசிக்கிற எல்லாருக்குமே தாவீதை போல எதை இழந்துட்டு கண்ணீரோடு கூட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோமோ நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ தாவீதை போல என்ன விசாரிக்கணும். அப்படி நாம் தாவீதை போல எதை இழந்திருந்தாலும் ஒவ்வொரு சின்ன காரியத்துக்கும் பெரிய காரியத்துக்கும் தாவீதை போல, கர்த்தாவே நாங்க இழந்ததுக்கு காரணம் என்ன, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்க பழகணும்னு கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சொல்றார். தாவீது கர்த்தர்கிட்ட விசாரித்தான். என்ன நடந்தது? ஒன்றாம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதற்கு உள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து. அப்ப என்ன செஞ்சிட்டாங்க? அமலேக்கியர் வந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு அக்கினியால சுட்டெரிச்சும் போட்டாங்க. அதில் இருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடல, கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்துக்கு வந்தபோது, இதோ அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறாங்க. அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று வாசிக்கிறோம். அஞ்சாம் வசனம், தாவீதின் ரெண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாய் இருந்த அபிகாயிலும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். ஆறாம் வசனம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசம் ஆனதினால் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க பாருங்க, அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். கூட இருந்தவங்க தான். ஆனா தன் மனைவி பிள்ளைங்க எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு செல்லப்பட்டபடினால இவனை நம்பினால நம்ம குடும்பமும் போச்சேன்னு சொல்லி எல்லாரும் கல்லெறிய ஆரம்பிக்கிறாங்க. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே அந்த சூழ்நிலையில தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். திடப்படுத்தி கொண்டதோடு தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா அப்படின்னு சொல்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். அந்த ஏபோத்தை தரித்து கொண்டு இப்ப தாவீது கர்த்தர்கிட்ட போறான். கர்த்தரை நோக்கி, நாங்க அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? எங்க மனைவி, பிள்ளைகள், மிருகஜீவங்கள், சின்னவங்க பெரியவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு போனாங்கல்ல, அதை தேடி போகலாமா? அதை பின்தொடர வேண்டுமா? அதை நான் பிடிப்பேனா என்று கேட்டான். அதுக்கு கர்த்தர் பேசுறார் பாருங்க, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். தாவீதினிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், எல்லா காரியத்திலும் அவரை நம்ம விசாரிக்கணும். ஆண்டவரே, நான் சுகத்தை இழந்திருக்கேன், என்ன செய்யணும்? எதனால இழந்தேன்? என் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறேன், எதனால இழந்திருக்கிறேன்? என் பாவமா, என் பெற்றோர் செய்த பாவமா, அல்லது எங்களுடைய முற்பிதாக்கள் செய்த பாவமா, இல்லை பரம்பரை வியாதியா, இல்லை சாபமா, இல்லை பிசாசினால் வந்ததா? ஏன் இந்த ஆசீர்வாதம் என்னை விட்டு போச்சு? நம்ம கேட்கும் பொழுது நம்மளோடு கூட கர்த்தர் பேசுவார். சில காரியங்களுக்கு டைரக்டா இப்படி தாவீது கிட்ட பதில் கொடுத்த மாதிரி, நீ போ, அதை பின்தொடர், அதை பிடிச்சு சகலத்தையும் திருப்பிக் கொள்வாயின்னு சொல்வார். அவன் போனா, அவன் அப்படியே போகும்பொழுது ஒரு சின்ன பையன், ஒரு எகிப்தியன், அவனுக்கு உதவி பண்ணான். அந்த அமலேக்கியர் வந்து அந்த சின்ன பையன், வாலிப பையன், அவன் வந்து சிக்கா இருந்தனால அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அவனை தாவீது கிட்ட கொண்டு வராங்க. தாவீது அவனுக்கு ரொம்ப சிக்கா இருக்கிறனால அவனுக்கு முதல்ல புசிக்க அப்போ குடிக்க தண்ணீர் கொடுத்து அத்தி பழ அடையின் ஒரு துண்டை, வற்றலான ரெண்டு திராட்சை பழ குலைய அவனுக்கு கொடுத்தாங்க. அவன் சாப்பிட்ட பிறகு அவனுடைய உயிர் திரும்ப வந்ததுன்னு பார்க்குறோம். அதன் பிறகுதான் பிரியமானவர்களே, தாவீது அவன்கிட்ட கேட்குறான், நீ யாரு, நீ எவ்விடத்தான்லாம் கேட்கும்போது, இந்த மாதிரி இந்த மாதிரி நான் வந்தேன், நான் இன்னார், உங்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரையும், அவங்க ஆள் தான் நான் அப்படின்னு. அப்போ தாவீது சொல்கிறான், நீ அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போவியா? அப்போ அந்த மகன் சொல்கிறான், நான் கூட்டிகிட்டு போகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவனோடு கூட கடந்து சென்று அந்த இடத்திலே தாவீது தன்னுடைய எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். பத்தொன்பதாம் வசனம், அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டி, இது தாவீதின் கொள்ளை என்று சொல்லுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவியாக ஒத்தாசையாக ஏதாகிலும் ஒண்ணு தூதன் அனுப்புவார், இல்லை அவரே வந்து யாரை கொண்டாலும் நமக்கு உதவி செய்வார். அன்றைக்கு தாவீதுக்கு ஒரு எகிப்தியன் இருந்தான். இன்னைக்கு நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் அவரிடத்தில் விசாரிக்கிற நமக்கு யாரை கொண்டாகிலும் நம்முடைய இழப்பை ஈடுகட்டி அதை எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள நமக்கு உதவி செய்வார். நாம ஒன்னே ஒண்ணு செய்யணும், அவர்கிட்ட போகணும், அவரை கூப்பிடணும், அவர்கிட்ட விசாரிக்கணும், அவர் சொல்றதை கேட்டு அதன்படி செயல்படணும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொள்ள செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் தாவீதை போல எல்லாவற்றையும் இழந்துட்டு உம்மிடத்துல அழறதுக்கு பலன் இல்லாம அழறாங்களானால் ஆண்டவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவங்களுக்கு ஆலோசனை கொடுங்க. அதை கடைபிடிக்கும் பொழுது இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.